உள்ள வர முடியாம போகும். அப்புறம்
ஜான்சி ராணி, நான் பார்த்துட்டேன் உன்னைய, வா. ஜான்சி ராணி, நான் உன்னைய பார்த்துட்டேன், வா. ஜான்சி ராணி, உன்னைய பார்த்துட்டேன், வா வா, உள்ள வா, உள்ள வா.
பேர் வந்துகிட்டே இருக்காங்க. பட் அவங்க எல்லாம் இடம் நிக்க முடியாம அந்த பக்கம் இந்த பக்கம் சிதறண்டாங்கன்னா மகளிர் அணி இப்போ இவ்வளவு பேர் இருக்கோம் பாருங்க, ஆயிரக்கணக்கான பேர். நீங்க கொஞ்சம் பின்னாடி போங்க பார்க்கலாம். நம்மள நாமளே எல்லாரும் கை தட்டிக்கலாம். அப்பா, ஒரு போராட்டம் என்று மகளிர் அணி மாநில செயலாளர் அறிவித்தால் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆலோசனையில் இங்க பாருங்க எவ்வளவு அம்மாவின் கழகமா சும்மாவா? இங்கே ஒரு சிஸ்டர் சொல்றாங்க,
பாடம் கற்பிப்போம், கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம், கற்பிப்போம். அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைப்போம், அமைப்போம். அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைப்போம், அமைப்போம். அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைப்போம், அமைப்போம். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும்
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ்,
அம்மாவின் நெடும்புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ்.
புரட்சி தலைவி அம்மாவின் நெடும்புகழ்.
அம்மா மட்டும் இந்நேரம் முதலமைச்சராக இருந்திருந்தாங்கன்னா எவனாவது பெண்களை இழித்து பேசியிருப்பானே ஆனால் இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசும்,
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசும்
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
பொன்முடியை ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம்.
பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து
அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய
ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்,
வலியுறுத்தி போராட்டம்.
தலை முடியினும் கீழான,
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 தலை முடியினும் கீழான
தருதலைக்கு பெயர் பொன்முடியா,
தருதலைக்கு பொன்முடியா?
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
தருதலைக்கு பெயர் பொன்முடி. நெஞ்சு பொறுக்குதில்லையே.
நெஞ்சு பொறுக்குதில்லையே.
இந்த நிலைகெட்ட மனிதனை நினைத்து விட்டால்,
இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால்
நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சு பொறுக்குதில்லையே.
நெஞ்சு பொறுக்குதில்லையே.
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே, திருட்டு திமுக பொன்முடியே. தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத
வேறுபாடு தெரியாத
தருதலையே, தருதலையே, தருதலையே. திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
துரியோதிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
துரியோதனன் அரசவையில்,
துரியோதனன் அரசவையில்,
துரியோதனன் அரசவையில் துச்சாதனன் அமைச்சர், துச்சாதன அமைச்சர், விடியா திமுக ஆட்சியின்
துரியோதனன் அரசவையில் துச்சாதனன் அமைச்சர், துச்சாதனன் அமைச்சர். விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு
அவலம் கண்டு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே.
உன்னை பெற்றவளும் பெண்தானே,
பெற்றவளும் பெண்தானே,
உன்னை பெற்றவளும் பெண்தானே,
உன்னை பெற்றவளும் பெண்தானே,
உன்னை கட்டியவளும் பெண்தானே,
உன்னை கட்டியவளும் பெண்தானே. ஆபாச களஞ்சியமே,
ஆபாச களஞ்சியமே, குடும்பம் உனக்கு ஒரு கேடா,
ஆபாச களஞ்சியமே, குடும்பம் உனக்கு ஒரு கேடா,
குடும்பம் உனக்கு ஒரு கேடா.
குடும்பம் உனக்கு ஒரு கேடா.
பெண்களை பழிக்கும் பேடியே, பெண்களை பழிக்கும் பேடியே,
பேடியே,
நீ ஒரு தாய்க்கு பிறந்தவரா,
நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா,
தெரு நாய்க்கு பிறந்தவரா?
நாய்க்கு பிறந்தவனா?
பெண்களை இழிவாக பேசும்
பெண்களை இழிவாக பேசும்
பொன்முடியே, விழுப்புரத்திலே சாணியடி.
விழுப்புரத்திலே சாணியடி.
ஏற்கனவே உனக்கு கிடைத்தது விழுப்புரத்திலே சாணியடி.
ஏற்கனவே உனக்கு கிடைத்தது விழுப்புரத்திலே.
நிறைய இருக்கு, உங்களுக்கே தெரியும். ஊடகத்திலே வந்த செய்திகளை தான் நான் சொல்லுகிறேன். ஆனால் ஆபாசமாக பேசிய பேச்சாளர்களுக்கே, கொஞ்சம் தரக்குறைவாக பேசிய பேச்சாளர்களுக்கே கடுமையான தண்டனையை தமிழ்நாட்டு காவல்துறை ஸ்டாலின் அரசாங்கம் கொடுக்கும் போது ஒரு மதத்தை சார்ந்த பெண் குலத்தை மிகவும் புரட்சித் தலைவர் எடப்பாடியார் இப்ப நாங்களும் பேசுறோம். நாங்களும் பேசிட்டு அடுத்த நாள் உங்களை எல்லாம் கூப்பிட்டு விளக்கம் கொடுத்துட்டுமா? நாங்களும் இதே மாதிரி பேசிட்டு விளக்கம் கொடுத்துட்டுமா? நீங்க ஒத்துக்கோங்க, அப்படியே ரிலே பண்ணணும். நீங்க விளக்கம் கொடுத்துட்டாரு, மன்னிப்பு கேட்டாரு, ரைட்டு. இதே மாதிரி இன்னொரு ஆர்ப்பாட்டத்துல இதே மாதிரி நாங்க பேசுறோம், அடுத்த நாள் மன்னிப்பு கேட்கிறோம், விட்டுருவீங்களா? சட்டம் எல்லாத்துக்கும் பொதுதான். தனிப்பட்ட ஒருத்தருக்கு மட்டும் சட்டம் இல்ல, தனிப்பட்ட ஒருத்தருக்கு மட்டும் சட்டம் இல்ல. நாங்களும் பேசுவோம். ஆனா எங்க தலைமை வந்து பெண்களை இழிவுபடுத்த பேசக்கூடாது என்பதுதான்.
உள்ள வர முடியாம போகும். அப்புறம்
ஜான்சி ராணி, நான் பார்த்துட்டேன் உன்னைய, வா. ஜான்சி ராணி, நான் உன்னைய பார்த்துட்டேன், வா. ஜான்சி ராணி, உன்னைய பார்த்துட்டேன், வா வா, உள்ள வா, உள்ள வா.
பேர் வந்துகிட்டே இருக்காங்க. பட் அவங்க எல்லாம் இடம் நிக்க முடியாம அந்த பக்கம் இந்த பக்கம் சிதறண்டாங்கன்னா மகளிர் அணி இப்போ இவ்வளவு பேர் இருக்கும் பாருங்க, ஆயிரக்கணக்கான பேர். நீங்க கொஞ்சம் பின்னாடி போங்க பார்க்கலாம். நம்மள நாமளே எல்லாரும் கை தட்டிக்கலாம். அப்பா, ஒரு போராட்டம் என்று மகளிர் அணி மாநில செயலாளர் அறிவித்தால் அண்ணன் எடப்பாடியாருடைய ஆலோசனையில் இங்க பாருங்க எவ்வளவு அம்மாவின் கழகமா சும்மாவா? இங்கே ஒரு சிஸ்டர் சொல்றாங்க.
பாடம் கற்பிப்போம், கற்பிப்போம், பாடம் கற்பிப்போம், கற்பிப்போம். அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைப்போம், அமைப்போம். அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைப்போம், அமைப்போம். அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலே ஆட்சி அமைப்போம், அமைப்போம். வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
பேரறிஞர் அண்ணாவின் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
வளர்க புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும் புகழ்,
புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் பெரும்
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ்,
அம்மாவின் நெடும்புகழ்,
ஓங்குக புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ்.
அம்மாவின் நெடும்புகழ்.
அம்மா மட்டும் இந்நேரம் முதலமைச்சரா இருந்திருந்தாங்கன்னா எவனாவது பெண்களை இழித்து பேசியிருப்பானே ஆனால் இழிவாக பேசி வரும் பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
கண்டித்து ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசும்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசும்
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பொன்முடியை ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம்.
பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து
பேசி வரும் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய
ராஜினாமா செய்ய வலியுறுத்தி போராட்டம்.
வலியுறுத்தி போராட்டம்.
தலை முடியினும் கீழான,
தலை முடியினும் கீழான,
தலை முடியினும் கீழான,
தலை முடியினும் கீழான,
தலை முடியினும் கீழான
தலை முடியினும் கீழான
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
தருதலைக்கு பெயர் பொன்முடி. நெஞ்சு பொறுக்குதில்லையே.
நெஞ்சு பொறுக்கவில்லையே.
இந்த நிலைகெட்ட மனிதனை நினைத்து விட்டால்,
இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால்
நெஞ்சு பொறுக்குதில்லையே, நெஞ்சு பொறுக்குதில்லையே.
நெஞ்சு பொறுக்குதில்லையே.
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே, திருட்டு திமுக பொன்முடியே. தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத
வேறுபாடு தெரியாத
தருதலையே, தருதலையே, தருதலையே. திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே.
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
துரியோதிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
துரியோதனன் அரசவையில்,
துரியோதனன் அரசவையில்,
துரியோதனன் அரசவையில், துச்சாதனன் அமைச்சர், துச்சாதன அமைச்சர், விடியா திமுக ஆட்சியின்
துரியோதனன் அரசவையில் துச்சாதனன் அமைச்சர், துச்சாதனன் அமைச்சர். விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு
அவலம் கண்டு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே,
நாக்கு தடித்த நாதாரியே.
உன்னை பெற்றவளும் பெண்தானே,
பெற்றவளும் பெண்தானே,
உன்னை பெற்றவளும் பெண்தானே,
உன்னை பெற்றவளும் பெண்தானே,
உன்னை கட்டியவளும் பெண்தானே.
உன்னை கட்டியவளும் பெண்தானே. ஆபாச களஞ்சியமே,
ஆபாச களஞ்சியமே, குடும்பம் உனக்கு ஒரு கேடா,
ஆபாச களஞ்சியமே, குடும்பம் உனக்கு ஒரு கேடா,
குடும்பம் உனக்கு ஒரு கேடா.
பெண்களை பழிக்கும் பேடியே, பெண்களை பழிக்கும் பேடியே,
பேடியே,
நீ ஒரு தாய்க்கு பிறந்தவரா,
நீ ஒரு தாய்க்கு பிறந்தவனா,
தெரு நாய்க்கு பிறந்தவரா?
நாய்க்கு பிறந்தவனா?
பெண்களை இழிவாக பேசும்
பெண்களை இழிவாக பேசும்
பொன்முடியே, விழுப்புரத்திலே சாணியடி.
விழுப்புரத்திலே சாணியடி.
ஏற்கனவே உனக்கு கிடைத்தது விழுப்புரத்திலே சாணியடி.
உனக்கு கிடைத்தது விழுப்புரத்திலே.
நிறைய இருக்கு, உங்களுக்கே தெரியும். ஊடகத்திலே வந்த செய்திகளை தான் நான் சொல்லுகிறேன். ஆனால் ஆபாசமாக பேசிய பேச்சாளர்களுக்கே, கொஞ்சம் தரக்குறைவாக பேசிய பேச்சாளர்களுக்கே கடுமையான தண்டனையை தமிழ்நாட்டு காவல்துறை, ஸ்டாலின் அரசாங்கம் கொடுக்கும் போது ஒரு மதத்தை சார்ந்த பெண் குலத்தை மிகவும்
மகளிர் அதிமுக மகளிர்
புரட்சி தலைவர் எடப்பாடியாரின் ஆலோசனை. இப்ப நாங்களும் பேசணுமா?
மைக் டவுன், முகம் தெரியல.
நாங்களும் பேசிட்டு அடுத்த நாள் உங்களை எல்லாம் விளக்கம் கொடுத்துட்டுமா? நாங்களும் இதே மாதிரி பேசிட்டு விளக்கம் கொடுத்துட்டுமா? நீங்க ஒத்துக்கோங்க, அப்படியே ரிலே பண்ணணும். நீங்க விளக்கம் கொடுத்துட்டாரு, மன்னிப்பு கேட்டாரு, ரைட்டு.
மைக் டவுன் பண்ணுங்க.
இதே மாதிரி இன்னொரு ஆர்ப்பாட்டத்துல இதே மாதிரி நாங்க பேசுறோம், அடுத்த நாள் மன்னிப்பு கேட்கிறோம், விட்டுருவீங்களா? சட்டம் எல்லாத்துக்கும் பொதுதான். தனிப்பட்ட ஒருத்தருக்கு மட்டும் சட்டம் இல்ல, தனிப்பட்ட ஒருத்தருக்கு மட்டும் சட்டம் இல்ல. நாங்களும் பேசுவோம். ஆனா எங்க தலைமை வந்து பெண்களை இழிவுபடுத்த பேசக்கூடாது என்பதுதான்.